அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையாக பேசி இருக்கும் இடத்தை இன்று நீங்கள் சொர்க்கமாக்குவீர்கள். நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீரென்று ஒரு பண தேவை ஏற்படுகின்றது. இந்த பண தேவையின் காரணமாக, இந்த பணத்துக்காக அலைகின்ற அலைச்சலின் காரணமாக எரிச்சலும் ஏற்படுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். ஒன்று, நீங்கள் உயர்த்தி கொள்வீர்கள் அல்லது உயர்த்தப்படுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய நினைத்தது ஒன்று, ஆனால் செய்தது வேறொன்று. அப்படி செய்ததால் சில பொல்லாப்புகளுக்கு ஆளாவீர்கள். இதில் சற்று கவனம் தேவை. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் அதிகம் காட்டும் நாள் இந்த நாள். தேவையற்ற செலவீனங்களை அதிகமாக காட்டும் நாளாக காட்டுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு சுப விரயம் என்று காட்டுகிறது. நீங்கள் செய்யும் செலவு இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செலவு வீணான செலவாக இருக்காது. அதனால் நன்மை ஏற்படத்தான் வாய்ப்பு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நினைத்ததை விட அதிகமாக பெரும் நாள். வெள்ளிக்காசுக்கு எதிர்பார்த்தவருக்கு தங்க காசுகள் கிடைத்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்யும் செலவு அதிகம், ஆனால் வரும் வரவு குறைவு. இன்றைய தினம் நஷ்ட கணக்கில் காட்டுகிறது உங்கள் தினம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்யும் வேலையால் நீங்கள் ஜொலிக்கும் நாள் இந்த நாள். நல்லதோர் பணி செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெறுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மதிப்பும் உண்டு, லாபமும் உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலையில் ஒரு திருப்தி இல்லை. வேலை விஷயமாக அல்லது நீங்கள் செய்யும் எந்த பணியாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த சாதகமான பதிலை கொடுக்காது. கூடுதல் கவனம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். அப்படி கூடுவதற்கு நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது என்று நினைத்து ஒன்றை செய்தீர்கள். உங்கள் கண்களுக்கு அது நல்லதாக தெரிகிறது, ஆனால் மற்றவர் கண்களுக்கு அது நல்லதாக இன்று தெரியவில்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொல்லைகள் தொடர்ந்து வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எதிர்பாரா பிரச்சனைகள் வரும். தவிர்க்க முடியாத பிரச்சனையாக அது இருக்கும். சற்று கூடுதல் கவனம் தேவை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சியின்றியே நல்லது நடக்கும் நாள் இந்த நாள். உங்களை பார்க்கும் ஒரு புதியவர் கூட உங்களுக்கு உதவுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளோடு பழகுவதில் ஒரு தனி சிரத்தை இன்று வேண்டும். வீண் பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே பழகுகின்ற விஷயத்தில் ஒரு நல்ல அணுகுமுறையை இன்று நீங்கள் கையாள வேண்டும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயிர் காப்பான் தோழன். இன்று உங்கள் துயர் நீக்குவான் தோழன். இது நடக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவையற்ற விஷயங்கள் எதிலும் நீங்கள் தலையிடக்கூடாது. தலையிட்டு வீண் தொந்தரவை நீங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடாது. இதில் கவனம் வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பல நாட்களாக பனிப்போர் போல் இருந்த ஒரு உறவு இன்று அந்த தன்மையை மாற்றிக்கொண்டு நல் உறவோடு இணைகின்ற நாளாக காட்டுகிறது. மட்டற்ற மகிழ்ச்சி ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வேலையை அல்லது எடுத்துக்கொண்ட வேலையை சிறப்பாக செய்யவில்லை என்று சொன்னால் ஏற்படும் அவப்பெயரை என்னென்று சொல்ல, அது போன்ற ஒரு நிலை இன்று உங்களுக்கு வர காத்திருக்கிறது. எனவே செய்யும் செயலில் முழுமையான கவனம் தேவை.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நான் கொஞ்சம்தான் எதிர்பார்த்தேன், ஆனால் அவர் நிறைய கொடுத்தார். அவர் கிள்ளி கொடுப்பார் என்று எதிர்பார்த்தேன், அள்ளி கொடுத்தார் என்று உங்களை மற்றவர்கள் புகழ்வார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பிய சற்று விலை கூடுதலான ஒரு பொருளை பல நாட்கள் கிடைக்குமா கிடைக்காதா என்று சற்றே ஏங்கிக் கொண்டிருந்த அந்த பொருளை இன்று வாங்குவீர்கள். நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா விஷயங்களும் இன்று சற்று குறையுடன் தான் நடக்கிறது. சாப்பிடும் சாப்பாட்டில் ருசி இல்லை. எங்காவது செல்ல வேண்டும் என்று சொன்னால் போதிய வசதி இல்லை. ஒரு காரியத்தை செய்து முடித்து வரவுக்காக எதிர்பார்த்தால், கூலிக்காக எதிர்பார்த்தால் முழுமையாக கிடைக்கவில்லை. திருப்தி தராத நாள் என்ற பட்டியலில் இந்த நாள் வருவதால் கூடுதல் கவனம் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கைமேல் பலன் நல்லபடியாக கிடைக்கும். ஒன்றை நினைத்து முயற்சி செய்து ஒரு வேலையை செய்கிறீர்கள், உடனடியாக நற்பலன் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி, உங்களது செயல்பாடுகள் இன்று போதுமான நன்மையை செய்யவில்லை. நீங்கள் செய்யும் செயல் கூட நீங்கள் எண்ணியது போல் இருக்கவில்லை. எனவே முயற்சியில், செயல்களில் கூடுதல் கவனம் தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.